வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ட்ரெயின் மோதிய ஒரு விபத்து. இந்த விபத்துக்கான காரணம் அந்த கேட் கீப்பர் வந்து கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் விமர்சனத்தை முன் வச்சாங்க. சிலர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கேட்டை மூடிக்கு இருக்கும்போது அந்த பள்ளி வேனுடைய டிரைவரு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கொஞ்சம் ஓப்பன் பண்ணிங்கன்னா நான் மட்டும் போய்க்குவேன் அப்படின்னு கேட்டதாகவும், அதன் காரணமாக கொஞ்சம் அந்த கேட் கீப்பர் வந்து மூடிக்கொண்டிருந்த அந்த கேட்டை மறுபடியும் கொஞ்சம் வந்து லிஃப்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அது அந்த கேப்பில் வந்து போகும்போது விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ காவல்துறை விசாரணை நடத்துறாங்க. விசாரணையின் முடிவில் உண்மைகள் தெரிய வரும். இப்போ ரயில்வே டிபார்ட்மெண்ட் என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த லெவல் கிராசிங் இருக்குல்ல, அந்த இடத்துல கேட் கீப்பருடைய ஆஃபீஸு, இந்த இடத்துல எல்லாத்துலேயும் சிசிடிவி கேமராவை ஃபிக்ஸ் பண்ண முடிவெடுத்திருக்கோம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்த level crossing, gate cross crossing இருக்குல்ல, அந்த இடம் கேட் கீப்பருடைய ரூமு சிசிடிவி கேமராவை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ரயில்வே டிபார்ட்மெண்ட் முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? மதிமுக கட்சி கிட்டத்தட்ட உடைய போதுங்க. என்னன்னா, வைகோ அவர்கள் மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா இருக்கார்ல, மல்லை சத்யாவை விமர்சனம் பண்ணியிருக்காரு மதிமுகவுடைய தலைவர் வைகோ அவர்கள். என்ன விமர்சனம் பண்ணியிருக்காரு தெரியுமா? துரோகி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. சமீபத்திய மல்லை சத்யாவுடைய நடவடிக்கைகள்லாம் திருப்திகரமா இல்லை, அவர் துரோகி மாதிரி துரோகி வேலை பார்க்குற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வைகோ பேசிவிட்டாரு. இதுக்கு மல்லை சத்யா கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரு. மூன்று முறை வைகோவுடைய உயிரை காப்பாற்றிய என்னை அவர் துரோகி அப்படிங்கிற பட்டம் கொடுத்து என்னை வெளியேற்ற முயற்சி வந்து பண்றாரு. வாரிசு அரசியலை எதிர்த்து கட்சி தொடங்கிய வைகோ இன் வாரிசு அரசியலுக்காக மூன்று முறை அவருடைய உயிரை காப்பாற்றிய என்ன துரோகி பட்டம் கொடுத்து வெளியேற்ற முயற்சி, வாரிசு அரசியலுக்காக இப்படி பண்ணிக்கிருக்காரு வைகோ அப்படின்னு சொல்லிட்டு மல்லை சத்யா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா, விருதுநகர்ல நெல்லை மண்டல மதிமுக ஆலோசனை கூட்டம் நடந்திருக்குங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் வைகோ அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது தொண்டர்கள் பலர் வந்து கலைஞ்சு போயிருக்காங்க. சேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காலியாக இருந்திருக்கு. ஸோ இதில் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு வைகோ. இந்த காலியாக இருக்கக்கூடிய சேர்ஸு, தொண்டர்கள் கலைந்து போகக்கூடிய காட்சிகள் இருக்குல்ல, அதை நிருபர்கள் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க, அதை புகைப்படம் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க பத்திரிகையாளர்கள். வைகோ என்ன பண்ணியிருக்காரு, அவங்க கையில் இருக்கக்கூடிய கேமராவெல்லாம் புடுங்குங்க, அவங்கள தாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வைகோ உத்தரவு போட்டிருக்காரு. அதுல சில பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. உடனடியாக வைகோ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கும்போது இந்த ஹிந்து என் ராமெல்லாம் இருக்காருல்ல, ஹசீப்பு, hindu n ram, சீப்பு செந்தில், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அண்ணாமலை பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்திட்டாரு, பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கெடுத்தாலும் ஒரு மாசத்துக்கு குறைஞ்சது ரெண்டு போராட்டங்களை அண்ணாமலைக்கு எதிராக நடத்துவாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு? பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. வைகோவுடைய உத்தரவை கேட்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க மதிமுகவை சேர்ந்தவர்கள். இப்போ இதுக்கு வாயை திறப்பாரா ஹிந்து என் ராமு?
ஹசீஃபு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? மூணாவது தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இனி ஒரு பட்டாசு ஆலை விபத்து கூட நடக்கக்கூடாது. விருதுநகரில் உள்ள பட்டாசு ஆலைகள் அனைத்தையும் பத்து நாட்களுக்குள் ஆய்வு செய்ய வேண்டும். விதிமீறல்கள் நடந்திருந்தால் ஆலைகளை மூடுவது பற்றி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது டாபிக் த்ரீ. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. ரயில் மறியல் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தண்டவாளத்தில் உட்காந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஆனால் ட்ரெயின் வருது, ட்ரெயின் வரப்போது எந்திரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. யாரும் எந்திரிக்கவே இல்லை. எங்களை மீறி ட்ரெயின் வந்துருமா, இன்னைக்கு நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு தண்டவாளத்தில் உட்காந்து போராட்டத்தை கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ட்ரெயின் நிற்கிற மாதிரி தெரியல. ட்ரெயின் பக்கத்தில் வந்துருச்சு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து எல்லாரும் ஓடுனாங்க பாருங்க ஒரு ஓட்டம். அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆயிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.